இப்போ வந்து நம்ம ஒரு வெஜிடேரியன் டிஷ் செய்ய போறோம். மக்காச்சோளம் கீரை கடையல் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். மக்காச்சோளம் சிறிதளவு, அரைத்த கீரை தேவையான அளவு, பொடிதாக நறுக்கிய வெங்காயம் பத்து கிராம், பொடிதாக நறுக்கிய தக்காளி பத்து கிராம், சின்ன வெங்காயம் ஐந்து கிராம், கீரிய பச்சை மிளகாய் ஐந்து நம்பர், உரித்த வெள்ளை பூண்டு விழுது ஐந்து கிராம், வரமிளகாய் ஐந்து நம்பர், கடுகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் இரண்டு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் இரண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சீரகப்பொடி தேவையான அளவு, கொத்தமல்லி தேவையான அளவு, கறிவேப்பிலை இரண்டு கொத்து, டேமரின் பல்ப் தேவையான அளவு, நெய் தேவையான அளவு, ஜிஞ்சிலி ஆயில் இரண்டு டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. எப்படி இப்போ செய்யலாம்னு இப்போ பார்க்கலாம். பேனில் ஃபர்ஸ்ட் நம்ம ஜிஞ்சிலி ஆயில் ஆட் பண்றோம். ஏன்னா வந்து இந்த கடையல்ன்றது வந்து ஒரு செட்டிநாடு டிஷ்ன்றதால நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஜிஞ்சிலி ஆயில் ஆட் பண்றோம். நார்மல் ஆயில் அந்த அளவுக்கு நம்ம அந்த கடையில் டேஸ்ட் வராதுன்றதால நம்ம ஜிஞ்சிலி ஆயில் ஆட் பண்ணிக்கிறோம். அதில் ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கீரை கடையில் வந்து ஒரு ஜென்ரலான டிஷ்ஷு. நம்ம அதில் வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக நல்லா கொஞ்சம் மக்காச்சோளம் ஆட் பண்ணுறோம். போதும், ஆயில் நல்லா கூலாயிடுச்சு. அது நம்ம க கடுகு ஆட் பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து சீரகம் ஆட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா, கருவேப்பிலை. கீரை கடையல்ன்றதால பூண்டு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ஸு. ஏன்னா அந்த ஃப்ளேவர் தான் வந்து அந்த கீரை கடையலுக்கு ஒரு முக்கியமான ஃப்ளேவர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து நீங்கள் நறுக்கியும் ஆட் பண்ணிக்கலாம், அப்படியே ஓலாவும் ஆட் பண்ணிக்கலாம். அதை அடுத்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறோம். நல்லா ஃப்ரை ஆன பிறகு சாப் ஆனியன். சாப் ஆனியன் வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, லைட் லைட் சாட்டே பண்ணால் போதும். இப்போ வந்து இந்த கார்ன், அமெரிக்கன் கார்ன் சொல்லுவாங்க, இந்த கார்ன் ஆட் பண்ணிக்கிறோம்.
இந்த பாலக் பேஸ்ட் பண்ணும்போது நம்ம வந்து பாலக் ஜஸ்ட் பிளான்ச் பண்ணிட்டு அது கூட நம்ம வந்து இந்த கிரீன் சில்லி ஆட் பண்ணிக்கலாம். நான் ஸ்பைசி வேணுன்றவங்க கிரீன் சில்லி நம்ம அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம் அதில். அடுத்து நம்ம வந்து சாப் டொமேட்டோ ஆட் பண்ணிக்கிறோம். இந்த கீரையை இப்போ நம்ம எப்பவுமே வந்து இந்த பாலக் டிஷ் பண்ணும்போது டொமேட்டோ வந்து சீட்லெஸ் டொமேட்டோ யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து இந்த டொமேட்டோவில் வந்து இந்த ஸ்டோன் ஃபார்ம் ஆகும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால நம்ம ஜென்ரலாக வந்து சீட்லெஸ் டொமேட்டோ ஆட் பண்ணுறது நல்லது. டொமேட்டோ ஆல்மோஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து பவுடர் ஆட் பண்ணுறோம். கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள், உங்களுக்கு ஸ்பைசிக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தனியாத்தூள் ஆட் பண்ண பிறகு லைட்டாக சாட்டே பண்ணிக்கிறோம். ஏன்னா அப்போ தான் அந்த பவுடரோட ரா ஸ்மெல் வந்து நல்லா ரிமூவ் ஆகும். இதுக்கடுத்து நம்ம வந்து டேமரிண்ட் பல்ப் ஆட் பண்ணுறோம். ஏன்னா வந்து வந்து இந்த டிஷ் வந்து ரைஸ் கூட தான் நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். டேமரிண்ட் பல்ப் ஆட் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து வந்து நம்ம அரைச்ச வந்து இந்த பா கீரை பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். கீரை பேஸ்ட் வந்து எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து குக்காக இருந்ததால நம்ம கடைசி ஆட் பண்ணால் போதும். ஏன்னா வந்து முதல்ல ஆட் பண்ணும்போது அதோட கலர் வந்து மாறுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால வந்து பாலக் பேஸ்ட் வந்து கடைசியாக ஆட் பண்ணுறது நல்லது. அது இல்லாமல் நம்ம ஆல்ரெடி நம்ம அதை பிளான்ச் பண்ணிட்டோம். ஸோ வந்து அகைன் வந்து குக் பண்ணுறதுக்கு வந்து இந்த அளவுக்கு நெசசரி கிடையாது. இப்போ இந்த மக்காச்சோள கீரை கறி ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி ஒரு பிளேட்டிங் பண்ணுறது பார்க்கலாம்.
இது வந்து கார்னிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு டொமேட்டோ ஸ்லைஸு, நான் கடையிலன்றதால ஒரு காஞ்ச மிளகாய் ஃப்ரை பண்ணது, கொத்தமல்லி. இப்போ வந்து மொக்கச்சோளம் கீரை கடையில் தயார். இது காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரைஸு, பராட்டா அண்ட் ஆப்பம். இது வந்து ஜென்ரலாக வந்து லஞ்ச் அண்ட் டின்னர்ல நம்ம சாப்பிடலாம். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து யாரும் லைக் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து மொக்கச்சோளம், இந்த கார்னு, பன்னீர், அந்த மாதிரி பொட்டேட்டோஸ் இந்த மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக பண்ணும்போது எல்லாரும் லைக் பண்ணுவாங்க. ரொம்ப ஈஸி இது. நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு பாருங்க.